நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகாணாமல் நின்றபடி விழும். என்ன அர்த்தம்னா, ஊர்ல பணக்காரனா இருப்பான், பிள்ளைங்க படிச்சிருக்காது. இப்ப வரும்போது நானும் நடராஜன் வரும்போது பேசிட்டு வந்தோம் கார்ல. அப்ப கூட சொன்னார் அவரு, ஒரு ஜெனரேஷன் நல்லா இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் போயிடுதுன்னாரு. என்ன காரணம்னா, அப்பா பணம் சேர்த்து வச்சிருக்காருங்கிறதுனால புள்ள படிக்க மாட்டான். அடுத்த தலைமுறையில நெறி காணாமல் நின்றபடி விழும், இருக்கிற இடம் தெரியாம போயிடும் அந்த குடும்பம். ஏழை குடும்பமா இருக்கும், புள்ள படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதையும் மீறி என்னன்னா, மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிக்கலைன்னா என்ன ஆகும்? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவு இல்லாததால் வேலையை இழந்தோம், வேலை இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்து இல்லாததால் ஏழைகளானோம். அப்ப என்ன தெரியுது? நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணமே கல்வி இல்லாததுதான். அதுதான் கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகளெல்லாம் நடக்குது அப்படிம்பாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
அந்த சேடு கீழே ரெண்டு வாரம் கீழே விழுந்துச்சு அப்படியே. அது ஏதோ ஃபால்ட் இருக்குது. அது எதுக்கு யூஸ்? கரண்ட் வேணா தனியாக கேபிள் கொடுத்துரு.
கால் வயிற்று கஞ்சியிலார் இதன் காரணம் என்னதென அறிவும் இலார் அப்படிம்பான் பாரதி.
அதில் போய் போட்டாங்க. சொன்னாங்களே, போட்டதெல்லாம் போயிட்டு சொன்னாங்களேங்க. எங்களை கூட சத்தம் போடுறாங்களேங்க.
காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா பசையற்று போனோமடா பாரு ஜீவா. இப்போ வெளிநாட்டுல போயிட்டு அங்க வேலை பார்த்துட்டு இந்த மேடையில நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. தன்னுடைய தொழில நிறைய முன்னுக்கு வந்து இந்த மேடையில உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் வெளிநாட்டுல போயெல்லாம் படிச்சுட்டு வந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? கல்வி ஒன்று தானே. அந்த கல்வி இல்லைங்கிறதுனாலதான் நம்ம வறுமையில கஷ்டப்படுறோம். படிச்சுட்டா குடும்பமே நல்லா இருக்க முடியும் அப்படின்னா நம்ம எவ்வளவு கல்வியினுடைய உண்மை, கல்வியினுடைய பொருள், கல்வியினுடைய அர்த்தம் என்னங்கிறத முழுசா புரிஞ்சுக்கிட்டா படிக்கலாம். இந்த உலகத்துல இந்த கல்வி எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சதுனால உலகத்துல பெரிய ஆளா இருந்தவெல்லாம் நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் அண்ணா. நம் அத்துணை பேர் மனதிலும் இடம் பிடித்த மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொன்னாரு? படித்தால் மட்டுமே பாரதத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொல்லி மாணவர்கள் மத்தியில இறந்தே போனார்.
அப்போ எவ்வளவு பேர் வந்து இந்த படிப்பினுடைய அருமையை சொல்லியிருக்கிறாங்க. அதை தெரிஞ்சு நம்ம பிள்ளைங்களை சொல்லி படிக்க சொன்னா பிள்ளைங்க படிச்சா நம்ம குடும்பமே நல்லா இருக்கும். சரி, நல்லா படிக்கிறான், அதுக்கப்புறம் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுன்னா என்ன பண்ணணும்? படிச்சவன் எல்லாரும் முன்னுக்கு வர்றதுலையே ஏன்? நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுவாய் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாரு. ஒரு மனுஷன் மனசுல தான் என்னவாகணும்னு நினைக்கிறானோ அதுவா ஆயிடுவான். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களேங்கிறான் கண்ணதாசன். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான்கிறார் ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள்ங்கிறான் எமர்சன். அப்படின்னா நம்ம பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறதுனா பாரதி அழகா சொல்லுவான், நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிது கேள். கேட்கறதே பெருசா கேளு. சாதாரண ஒரு சின்ன வேலைக்கு போகணும்னு நினைக்காம நினைக்கிறதே பெரிய வேலைக்கு போகணும்னு நினைச்சேன்னா அது நடக்கும். Whatever a mind of a man can conceive and believe he can achieveங்கிறான் நெப்போலியன். ஒரு மனிதனுடைய மனது நம்மளால இது முடியும்னு மனப்பூர்வமா நினைச்சு அதுக்காக முயற்சி பண்ணா அது கண்டிப்பா நடக்குங்கிறான். இது ப்ரூவ் பண்ணிட்டு சொல்றான், சும்மா சொல்லிட்டு போறது இல்ல. சரி, நல்ல எண்ணம் இருக்கு, வேற என்ன வேணும்? எல்லாரும் லட்சியம்னு சொல்றாங்களே, என்ன லட்சியம் இல்லாத வாழ்க்கை என்பது முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது. குறிபார்க்காத துப்பாக்கியும் இலக்கினை சென்றடையாத அம்பும் வீணானது. வாழ்க்கை என்ற பாதையிலே நீ பயணிக்கும் போது உன்னுடைய லட்சியம் என்ன என்பதை நிரூபித்துக் கொள். இதை ஏன் கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு பாதுகாப்பு. கல்வியை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தாக பெற முடியாது. அதை எவனாக இருந்தாலும் படித்துத்தான் பெற முடியும். கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையும் அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. கல்வி ஒன்றுதான் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனிதனுக்கு உதவக்கூடியது. அதனாலதான் இவ்வளவு அம்மா அப்பாவும் தான் புள்ள நல்லா படிக்கணுமேனு இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. தனக்கு கிடைக்காத கல்வி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று முதுகெலும்புடைய பாடுபட்டு முழு வயிறு காணாமல் உழைத்து இந்த பிள்ளைகளை இந்த பள்ளியிலே சேர்த்து படிக்க வைக்க வேண்டும் என்று உட்கார்ந்திருக்கின்றீர்கள். இந்த இடத்துல கல்வி வந்து அதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு கிராமப்புறத்திலே இருக்கின்ற நாம் முழுமையாக உணர வேண்டும் என்பதற்காக சிலவற்றை சொல்லுகின்றேன்.
படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்ன அப்படி அப்படின்னு சொன்னான் பிளேட்டோ. இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது அப்படின்னார் மகாத்மா காந்தி. படிக்க தெரியாத அரசனாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருப்பதுவே மேல் என்றான் மெக்காலே. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இப்ப இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாம் பெரிய டாடா பிர்லா குடும்பத்திலேருந்து வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நானும் உங்களை மாதிரி ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவன் தான். இங்க அமர்ந்திருக்கின்ற பாரியினுடைய துணைவியார் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, அந்த ஐஜியை பத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. இந்த பகுதிங்கிறதுனால நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். காவல்துறை தலைவர் பதவிங்கிறது மிக உயரிய பதவி. அதுல மேற்கு மண்டல ஐஜிங்கிறது மிகப்பெரிய பதவி. அந்த பதவியிலே அமர்ந்திருக்கின்ற ஒருவருடைய மனைவி இங்கே வந்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களை உருவாக்கக்கூடிய பகுதியாக இது இருக்கிறது என்றால் உங்கள் அத்தனை பேருக்கும் அது பெரிய சிறப்பு. உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். இதை ஏன் சொல்றேன்னா, அவர் அவ்வளவு பெரிய பதவி அடைஞ்சதுக்கு என்ன காரணம்? கல்வி ஒன்றுதானே, பணம் இல்லையே. அப்படின்னா அந்த கல்வியினுடைய மகத்துவம் எவ்வளவு பெருசு. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல நம்மெல்லாம் பணக்காரங்கன்னு நினைச்சுக்காதீங்க, டாடா பிர்லாலாம் இருக்கான் பணக்காரன்னா, அவங்க வீட்டுல பிறக்கிற பிள்ளைகளை நாலு வேலைக்காரன் தூக்கி தோல்ல வச்சுக்குவான். அந்த பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழைகளினுடைய வீட்டிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணி குடிக்கணும், தம்பியை படிக்க வைக்கணும், நம்ம படிச்சு வேலைக்கு போகணும். இவ்வளவு சுமைகளோட பள்ளிக்கூடத்துக்கு வர்றோம். பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழைகளின் வீட்டிலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே, வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. நாம் அத்துணை பேரும் பிறந்து வளர்ப்போம். அதுதான் கல்வியினோட சிறப்பு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அப்பா என்கிட்ட சொல்லுவாங்க, நீ மட்டும் படிச்சுட்டேன்னா எது போனாலும் உன்னை விட்டு இந்த கல்வி மட்டும் போகாதுப்பான்னு. நீ எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த கல்வி உன்னோடையே வரும்பாங்க. நான் நூற்றுக்கணக்கான மேடைகளில் உரையாற்றுபவன். காவல்துறையிலிருந்து விடுபட்ட பிறகு உலக நாடுகள் அத்துணையும் சென்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏன் தெரியுமா இதை சொல்றேன் நானு? நான் இப்ப என்னை பத்தி படிச்சாங்களே காவல்துறை உயர் அதிகாரி, பெரிய பதவியில் இருந்தவர், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்று நான் காவல்துறை உயர் அதிகாரி இல்லை. நான் அணிந்திருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை.
நான் வாங்கிய பதக்கங்கள் என்னிடத்திலே இல்லை, ஆனால் என்னுடைய தந்தை சொன்னதை போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கிற காரணத்தினால் உங்களிடத்திலே சிறப்பு விருந்தினராக பேசிக் கொண்டிருக்கின்றேன். எஸ்பிங்கிறதுக்காக பேசலப்ப. அப்பன்னா எங்க போனாலும் இந்த கல்வி உங்களை விட்டு போகாதுங்கிறதுனால அந்த கல்வியை நம்ம படிக்கணுமா இல்லையா? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்வியை பற்றி நமக்கு முழுசா தெரியாம நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், படிப்புன்னா புள்ள படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகலாம், நிறைய சம்பாதிக்கலாம், அதுக்கு மட்டும்தான் கல்வின்னு நினைக்கிறோம். அதை மாதிரி சொல்லி நீங்க பிள்ளைங்களை வளர்க்கறதுனாலதான் பிள்ளைங்க வந்து அந்த கல்வியினுடைய உண்மையான பொருள் தெரியாததுனால படிக்கிறதுக்கு கஷ்டப்படுது. அப்ப கல்வியினுடைய உண்மையான பொருள் என்ன? நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுலயே பெரிய சொத்து என்ன? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். ஒரு அம்மா அப்பா பிள்ளைக்கு எவ்வளவு சொத்து கொடுத்தாலும், மைக்க ஒன்றும் தொந்தரவு பண்ணாதையா, பேசாம, எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் எல்லாத்த விட பெரிய சொத்து கல்விதான். ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? இளமையிலேயே படி, இளமையில் கல் என்கிறது ஆத்திச்சூடி, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறது நாலடியார். நம்ம பிள்ளைங்கள்ட்ட என்ன சொல்லணும்? கல்வி பணத்தை விட பெருசு. ஏன்? வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாதுன்னு. பணம் கொடுக்க கொடுக்க குறையும், கல்வி கொடுக்க கொடுக்க வளரும். அதுதான் கல்வியினுடைய பெரிய சிறப்பே. படிக்கும்போது ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். படிக்காதவங்களை கேட்டீங்கன்னா வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறேம்பாங்க. படிச்சவங்களை கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு நல்லா இருக்கேம்பாங்க. அதையும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டான். தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடங்கொன்று அறிவகற்றும் கல்வின்னு. ஆரம்பிக்கும் போது கஷ்டமா தான்டா இருக்கும், ஆனா மடமையை கொன்று அறிவை அகற்றும், அதுதான் கல்வியினுடைய பெரிய சிறப்பு அப்படின்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டான். அதோட விடல, எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகாணாமல் நின்றபடி விழும். என்ன அர்த்தம்னா, ஊர்ல பணக்காரனா இருப்பான், பிள்ளைங்க படிச்சிருக்காது. இப்ப வரும்போது நானும் நடராஜன் வரும்போது பேசிட்டு வந்தோம் கார்ல, அப்ப கூட சொன்னார் அவரு, ஒரு ஜெனரேஷன் நல்லா இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் போயிடுதுன்னாரு. என்ன காரணம்னா, அப்பா பணம் சேர்த்து வச்சிருக்காருங்கிறதுனால புள்ள படிக்க மாட்டான். அடுத்த தலைமுறையில நெறி காணாமல் நின்றபடி விழும், இருக்கிற இடம் தெரியாம போயிடும் அந்த குடும்பம். ஏழை குடும்பமா இருக்கும், புள்ள படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதையும் மீறி என்னன்னா, மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
படிக்கலைன்னா என்ன ஆகும்? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் அறிவை இழந்தோம், அறிவு இல்லாததால் வேலை இழந்தோம், வேலை இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்து இல்லாததால் ஏழைகளானோம். அப்ப என்ன தெரியுது? நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணமே கல்வி இல்லாததுதான். அதுதான் கையெழுத்து போடக்கூட கல்வி அறிவு இல்லாமல் உங்கள் கட்டை விரல் முத்திரையில் கதைகளெல்லாம் நடக்குது அப்படிம்பாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
அந்த சேடு கீழே ரெண்டு வாரம் கீழே விழுந்துச்சு அப்படியே. அது எதாவது ஃபால்ட் இருக்குது. அது எதுக்கு யூஸ் கரண்ட் வேணா தனியாக கேபிள் கொடுத்துரு, அதில் போய் கொடுத்தா
கால் வயிற்று கஞ்சியிலார் இதன் காரணம் என்னதென அறிவும் இலார் அப்படிம்பான் பாரதி.
சொன்னாங்களே, போட்டதெல்லாம் போயிட்டு சொன்னாங்களேங்க. எங்களை போய் சத்தம் போடுறாங்களேங்க.
காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோம்டா பசையற்று போனோம்டா பாரு ஜீவா. இப்போ வெளிநாட்டுல போயிட்டு அங்க வேலை பார்த்துட்டு இந்த மேடையில நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. தன்னுடைய தொழில நிறைய முன்னுக்கு வந்து இந்த மேடையில உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் வெளிநாட்டுல போயெல்லாம் படிச்சுட்டு வந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? கல்வி ஒன்று தானே. அந்த கல்வி இல்லைங்கிறதுனாலதான் நம்ம வறுமையில கஷ்டப்படுறோம். படிச்சுட்டா குடும்பமே நல்லா இருக்க முடியும் அப்படின்னா நம்ம எவ்வளவு கல்வியினுடைய உண்மை, கல்வியினுடைய பொருள், கல்வியினுடைய அர்த்தம் என்னங்கிறத முழுசா புரிஞ்சுக்கிட்டா படிக்கலாம். இந்த உலகத்துல இந்த கல்வி எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சதுனால உலகத்துல பெரிய ஆளா இருந்தவெல்லாம் நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் அண்ணா. நம் அத்துணை பேர் மனதிலும் இடம் பிடித்த மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொன்னாரு? படித்தால் மட்டுமே பாரதத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொல்லி மாணவர்கள் மத்தியில இறந்தே போனார். அப்போ எவ்வளவு பேர் வந்து அந்த படிப்பினுடைய அருமையை சொல்லியிருக்கிறாங்க. அதை தெரிஞ்சு நம்ம பிள்ளைங்களை சொல்லி படிக்க சொன்னா பிள்ளைங்க படிச்சா நம்ம குடும்பமே நல்லா இருக்கும். சரி, நல்லா படிக்கிறான், அதுக்கப்புறம் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுன்னா என்ன பண்ணணும்? படிச்சவன் எல்லாரும் முன்னுக்கு வர்றதுலையே ஏன்? நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுவாய் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாரு. ஒரு மனுஷன் மனசுல தான் என்னவாகணும்னு நினைக்கிறானோ அதுவா ஆயிடுவான். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களேங்கிறான் கண்ணதாசன்.
ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான்கிறார் ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள்ங்கிறான் எமர்சன். அப்படின்னா நம்ம பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறதுன்னா பாரதி அழகா சொல்லுவான், நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிது கேள். கேட்கறதே பெருசா கேளு. சாதாரண ஒரு சின்ன வேலைக்கு போகணும்னு நினைக்காம நினைக்கிறதே பெரிய வேலைக்கு போகணும்னு நினைச்சேன்னா அது நடக்கும். Whatever a mind of a man can conceive and believe he can achieveங்கிறான் Napoleon. ஒரு மனிதனுடைய மனது நம்மளால இது முடியும்னு மனப்பூர்வமா நினைச்சு அதுக்காக முயற்சி பண்ணா அது கண்டிப்பா நடக்குங்கிறான். இது ப்ரூவ் பண்ணிட்டு சொல்றான், சும்மா சொல்லிட்டு போறதில்ல. சரி, நல்ல எண்ணம் இருக்கு, வேற என்ன வேணும்? எல்லாரும் லட்சியம்னு சொல்றாங்களே, என்ன லட்சியம் இல்லாத வாழ்க்கை என்பது முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது. குறிபார்க்காத துப்பாக்கியும் இலக்கினை சென்றடையாத அம்பும் வீணானது. வாழ்க்கை என்ற பாதையிலே நீ பயணிக்கும் போது உன்னுடைய லட்சியம் என்ன என்பதை நிரூபித்துக் கொள். இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், இந்த மாதிரி வந்து நீ நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்ல லட்சியம் இருந்தா கண்டிப்பா முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்றேன். உண்மையிலேயே அது நான் செஞ்சிருக்கேனா? உங்களுக்காகவே இதை சொல்றேன். நான் சாதாரணமா உங்களை மாதிரி விவசாய குடும்பத்திலிருந்து நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு காலேஜில் சேர்க்கறதுக்காக எங்க அப்பா என்னை அழைச்சிட்டு வர்றாங்க. எஸ்எஸ்எல்சியில் ஐநூறுக்கு நானூற்றி ஐம்பத்தோரு மார்க். நான் சென்ட் ஜோசப் காலேஜ், இங்கே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் அதில் படிச்சிருக்காங்க. எனக்கு முன்னாடி உரையாற்றின அவர் நண்பர் கூட அங்கே தான் படித்தேன்னு சொன்னார். அந்த காலேஜில் சேர்க்கறதுக்கு எங்கள் அப்பா என்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாவது வருஷம் அழைச்சிட்டு வர்றாங்க. என் மார்க்கை பார்த்தோன்னே அந்த ஃபாதர் அட்மிஷன் தர்றேன்ட்டார். ஆனால் எந்த ஊருன்னு கேட்டார். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்னா. அங்கே இருந்தெல்லாம் ட்ரெயினில் வந்து படிக்க முடியாது, ஹாஸ்டலில் சேரணும்னாரு. எங்கள் அப்பாட்ட முந்நூறுரூவா தான் பணம் இருந்துச்சு. ஹாஸ்டலில் சேர்க்கறதுக்கு பணம் இல்லை. மாதம் மாதம் முப்பது ரூபா பணம் கட்டணும், அதையும் சேர்க்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால இந்த கல்லூரி வேண்டாம்ப்பா, அரசாங்க கல்லூரி ஏதாவது குறைச்ச காசுல சேர்க்கிற கல்லூரி இருந்தால் போகலான்னு சொல்லிட்டு மரங்கள் அடர்ந்த அந்த சென்ட் ஜோசப் கல்லூரி வளாகத்தை பார்த்து கொண்டே கண்ணில் கண்ணீருடன் வறுமையின் காரணமாக படிக்க முடியாமல் வெளியே சென்றவன் நான். ஆனா எங்க அம்மா வறுமையை கண்டு பயந்து விடாதே, ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதேன்னு எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்ததுனால எந்த சென்ட் ஜோசப் கல்லூரியில வறுமையின் காரணமாக மதிப்பெண்கள் இருந்தும் சேர முடியாமல் சென்றேனோ அந்த சென்ட் ஜோசப் கல்லூரியை போல பத்து கல்லூரிகள் இருக்கின்ற அதே மாவட்டத்திற்கு எஸ்பியாக மாவட்ட கண்காணிப்பாளராக வந்து அந்த சென்ட் ஜோசப் கல்லூரியிலே அவர் சொன்ன லாலி ஹாலில் இதுவரைக்கும் மூன்று முறை நான் முக்கிய விருந்தினராக சென்று உரையாற்றி இருக்கின்றேன். இது எப்படி முடிஞ்சு?
முடியும்னு நினைக்கிற நம்பிக்கை இருந்ததுனால தானே முடிஞ்சுச்சு. நல்லது ஒரு லட்சியம் இருந்ததுனால தானே முடிஞ்சுச்சு. எங்க அப்பா என்னை அழைச்சிட்டு இப்போ இங்க சொன்னாங்க, என்னை பத்தி படிக்கும் போதெல்லாம் சொன்னாங்க, இவங்க வீட்டில் எல்லாரும் மருத்துவர், அவங்களை இங்கிலீஷ்ல படிச்சாங்க, புரிஞ்சான்னு தெரியல, தமிழ்ல சொல்றேன் நான். எங்க அப்பா என்னை வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை. மூவாயிரம் ரூபாய் இருந்தா டாக்டர் ஆகலாம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. எங்க அப்பாட்ட முந்நூறுரூவா தான் இருந்துச்சு. மெடிக்கல் காலேஜில் போய் நின்றுட்டு, உன்னை டாக்டர் ஆக்கல முடியலப்பா என்னால், இந்த மெடிக்கல் காலேஜ் செவுத்தையாவது தொட்டு பார்த்துட்டு வர்றேன்னு தொட்டு பார்த்துட்டு அழுதுகிட்டே வந்தாங்க. அப்படின்னா டாக்டர் படிப்பு மேல அந்த அப்பாவுக்கு இவ்வளவு ஆசை. இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? பெற்றோர்கள் பிள்ளைகளினுடைய மனதிலே ஏழ்மையின் காரணமாக உண்டாக்குகின்ற தாக்கம் எப்படி இருக்கணும்னா, அன்றைக்கு எங்க அப்பா அழுதுட்டு வந்தது என் மனசுல பட்டதுனால என்னுடைய பிள்ளைகளிடம் இதை நான் சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால் இன்று என்னுடைய வீட்டிலே நான்கு மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன் என்றால் அத்துணையும் என்னுடைய தந்தையே சேரும். ஏழை குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்பா அம்மா அப்பெல்லாம் கஷ்டத்தை சொல்லி வளங்க பிள்ளைய. பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற அப்பா அம்மாவை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதான் உண்மை. சரி, நான் நினைச்சது நடந்துச்சா? காலேஜுக்கு போகும்போது என்னோட என்னுடைய நண்பன் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவன். எப்ப பார்த்தாலும் ஒரு ஹிந்து பேப்பரை வச்சுட்டு நூலகத்திலேயே லைப்ரரியிலேயே உட்காந்துருப்பான். நான் காவல்துறை அதிகாரி ஆகணுங்கிறதுனால எப்ப பார்த்தாலும் மைதானத்திலே இருப்பேன். கல்லூரிக்கு போற பாதையில எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் இருக்கும். அந்த எஸ்பி பங்களாவை பார்த்துக்கிட்டே போவோம் டெய்லி. ஒரு நாள் அதுல இருந்து பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு சிவப்பு விளக்கு சுழல கார்ல பதினொன்னு பதினொன்னு ஒரு அம்பாசிடர் கார்ல ஒரு எஸ்பி வந்தாரு. என்னை பார்த்தோன்னே காரை நிறுத்தினார். ஏன்டா காலேஜ் போல எங்க ஏன் நிக்கிறேன்னு கேட்டார். உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். அப்பெல்லாம் ஐபிஎஸ் எல்லாம் தெரியாது எங்களுக்கு, நேரடியாக ஐபிஎஸ் போறதெல்லாம் தெரியாது. சப் இன்ஸ்பெக்டர் வேலை தான் உலகத்திலே பெரிய வேலை. அப்போ நீ அப்படின்னா போய் என்சிசில சேரு, ரைஃபிள் கிளப்ல சேரு, நீ போலீஸ் ஆஃபீஸர் ஆயிரலான்னாரு. என்னோட என்ன நண்பன் என்னோடய நிற்கிறான். அவனுடைய விருப்பம் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ உங்ககிட்ட சொன்னால நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ அதுவும் ஆயிரலான்னு. அவர் சொன்னதுல இருந்து கிரவுண்ட்லேயே இருந்தேன் நான். இப்போ சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு, நான் போய் எழுதினேன். எனக்கு செலெக்ஷன் கிடைச்சிருச்சு. என்னுடைய நண்பனுக்கு கிடைக்கல. அவன் எப்போ பார்த்தாலும் லைப்ரரியிலே உட்காந்துருக்கிறவன், நான் கிரவுண்ட்லேயே இருக்கிறவன் சொன்னேன் உங்ககிட்ட. நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டு சிறப்பு பதவி உயர்வெல்லாம் ஆக்சிலேட்டர் ப்ரொமோஷன்லாம் வாங்கிட்டு பெற்றோர்களே, மாணவர்களே, இதை உங்களுக்காக சொல்றேன். எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே சிவப்பு விளக்கு சுழல காவல்துறை கண்காணிப்பாளராக குடிபுகுந்தேன்.
செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். செயிரின் தலை பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஓன் உயுவ விளக்க உரை. குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஊனை உண்ண மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிழையற்ற அறிவினை உடையவர் உயிர் பிரிந்த இறைச்சியை உண்ணமாட்டார். கலைஞர் விளக்க உரை. மாசற்ற மதியுடையோர் ஓர் உயிரைப் பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள்.